Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் Ponraj வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நாளை வர இருக்கிறது. ஆனால் இன்று ஏற்கனவே திட்டமிட்டது போல பிரதமர் இல்லத்தில் அந்த தேர்தல் ஆணையரை நியமிக்கும் குழு கூட்டம் வந்து இன்று நடைபெற்றது. புதிதாக இரண்டு தேர்தல் ஆணையர்களை ஒன்றிய அரசு நியமித்திருக்கிறார்கள். கேரளாவை சேர்ந்த gyanesh kumar, பஞ்சாபை சேர்ந்த sukhvir singh சந்து இரண்டு பேரும் அமித்ஷா அவர்களுக்கு கீழே உள்துறை அமைச்சகத்தில் பணியாற்றியவர்கள் என்ற தகவலும் அவர் சொல்லியிருக்கிறாரு. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரதமர் modi தலைமையில் விரைவில் இந்த தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய அவசியம் என்ன, நெருக்கடி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க?
அது அப்படித்தான் நியமிப்பாங்க. அதுக்கு தானே இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எலெக்ஷன் கமிஷனை தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில் இருந்து சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸை நீக்கினாங்க. இன்றைக்கு நீக்கி விட்டு அமைச்சரை போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த அமைச்சர்ல அவருக்கு modi க்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைச்சரை போட்டு இது வந்து ஒரு பள்ளியில்லாத ஒரு ஆணையமாக அதை உருவாக்கியிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அடிவரடிகளாக செயல்படக்கூடிய ஆம அதிகாரிகளை மட்டும்தான் அவர்கள் நியமிப்பார்கள். ஏற்கனவே அப்படி செயல்படுவார் என்று நியமிக்கப்பட்ட அருண் கோயல் அவர்கள் ஏதாச்சிகார செயல்பாடு, அதாவது தேர்தல் கமிஷனருடைய சீஃப் தேர்தல் எலெக்ஷன் தேர்தல் அதிகாரியினுடைய ஏதாச்சிகார செயல்பாடு பிடிக்காமல் இவர் சொன்ன கருத்து மாறுபட்ட கருத்தாக இருந்ததினால் அவர் ரிசைன் பண்ணிட்டு போ போக வைக்கப்பட்டார். இன்றைக்கு இரண்டு பேரை வந்து தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு கீழே உள்துறை அமைச்சருக்கு கீழே வேலை செய்த இரண்டு அதிகாரிகளை தங்கள் கைப்பாவைகளாக செயல்படக்கூடிய அந்த இரண்டு அதிகாரிகளை வைத்து இந்த தேர்தலை நடத்துவதற்கு அவர்கள் திட்டம் போட்டு விட்டார்கள். எனவே இவிஎம் இவிஎம்கள் மாற்றி அமைக்கப்படும், தேர்தல்கள் இவர்கள் இஷ்டப்படி நடத்தப்படும், முடிவுகள் இவர்கள் எதிர்பார்த்தபடி வரும். அதுதான், அதுக்காகத்தான் இத்தனை வேலையும் பண்றாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த செயல்பாடுகளை பண்றாங்க. இந்த electoral bonds இஷ்யூவை எவ்வளவு தூரம் தள்ளி வைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் தள்ளி வைப்பதற்கு இவர்கள் அனைத்து தகுதி திருத்தங்களையும் செய்வார்கள். இந்த பதினைஞ்சாம் தேதிக்குள்ள election commission வந்து இந்த பாண்டை அனௌன்ஸ் பண்ணணும். அனௌன்ஸ் பண்ணா தெரிஞ்சு போயிடும். இந்த நாட்டை ஏமாற்றி ஓடி சென்ற இருபத்தஞ்சு லட்சம் கோடியை மக்களது சேமிப்பு தொகை, வங்கியில் சேமிக்கப்பட்ட அந்த தொகையில இருபத்தஞ்சு லட்சம் கோடியை எடுத்து சென்ற நிறுவனங்கள் எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கோடியை bjpக்கு ஒயிட்ல கொடுத்துருக்காங்க என்பது வெட்ட வெளிச்சமாகிவிடும். அதை தடுப்பதற்கு அனைத்து வழியிலும் முயன்று தோற்ற இந்த bjp அரசு இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷனர்களை தங்களது கைப்பாவாக செயல்படக்கூடிய அடிமை கமிஷனர்களை உருவாக்கி இன்றைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இது எதிர்பார்க்கப்பட்டதுதான். இந்திய ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட மற்றொரு சவால்.
இல்லை, sbi வங்கி வழக்கிலேயே பாஜகவுக்கு அது ஒரு பெரும் அடியாக பார்க்கப்பட்டது. அந்த தீர்ப்பை வந்து பாஜக மத்திய அரசு எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. நாளைக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையர் நியமன வழக்கு வர இருக்குது இல்லையா, இந்த நியமனங்கள் தொடர்பாக எதுவும் மாறுபட்ட தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதிலாக பிரதமர் நியமிக்கும் ஒரு அமைச்சர் தான் அதில் கலந்து கொண்டு தேர்ந்தெடுக்க முடியும்னு சொல்றாங்க. நாளைக்கு ஒருவேளை இந்த தீர்ப்பு வந்து இதற்கு எதிராக வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்த தீர்ப்பு எப்படி வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இது பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் வந்து இதுல கொஸ்டின் பண்ணப்படுகிறது. ஏன்னா ஒரு ஜனநாயகத்தின் இண்டிபெண்ட் பாடியாக, அதாவது தன்னிச்சை அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக election commission இருக்க வேண்டும் என்பது நம்மை அரசியல் சாசன சட்டத்தை வடிவமைத்த நமது சிற்பிகளது எண்ணம், அந்த கான்ஸ்டிடியூஷனல் மேக்கர்ஸுடைய தாட் அண்ட் ஸ்பிரிட். அந்த ஸ்பிரிட்டை தோற்கடிக்கும் விதமாக இன்றைக்கு பிரதமர் நினைக்க நினைப்பவர்கள் மட்டும்தான் அந்த எலெக்ஷன் அதிகாரியாக, எலெக்ஷன் கமிஷனராக வர முடியும் என்று சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது. எனவே இது வந்து பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸுக்கு எதிரானதுதான். சுப்ரீம் கோர்ட் நீதி நீதிபதிகள் எந்த கண்ணோட்டத்தில் இதை பார்க்க போகிறார்கள் என்பது நமக்கு தெரியவில்லை. இது இந்த தீர்ப்பு மாற்றி எழுதப்பட்டால் இந்த தேர்தல் கமிஷன் சீஃப் ஜஸ்டிஸை தூக்கியது கவர்மெண்ட்ல பில்லை வச்சு கொண்டு வந்து தூக்கி இருக்கிறார்கள். எனவே அந்த பில்லையே இவங்க தள்ளுபடி செய்ய வேண்டும். அந்த பில்லே வந்து சட்டத்துக்கு புறம்பானது, அரசியல் சாசன அமைப்புக்கு புறம்பானது என்று செட்டசைட் பண்ணால் ஒழிய இந்த தேர்தல் இந்த தேர்தல் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாற்றி அமைக்கப்பட்ட அந்த குழுவின் அதிகாரத்தை பறிக்க இயலாது. எனவே அது சுப்ரீம் கோர்ட் எப்படி அதை பார்க்க போகிறது, எப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கப் போகிறது என்பதை நாம் அனைத்து ஜனநாயகவாதிகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான்.
ஒருபுறம் தே அவசர அவசரமாக தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறாங்க, மற்றொரு புறம் வந்து sbi வங்கி கொடுத்த அந்த தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையம் பதினைந்து நாளைக்கு வெளியிட இருக்கிறது. அதை வந்து தடுப்பதற்காக குடியரசுத் தலைவர் இதில் தலையிடணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, எந்த அளவுக்கு போறாங்க பாஜக? தன்னுடைய விஷயங்கள் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதாவது எதையாவது பண்ணி இந்த விஷயங்கள் வெளியே வராம தடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, குடியரசுத் தலைவருக்கு அந்த அதிகாரத்தால தடுக்க அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இல்லை. ஆனால் இதை டிலே பண்ணுவதற்கான அனைத்து வழிமுறைகளும் இருக்கிறதா என்பதை மத்திய ஒன்றிய அரசு, bjp அரசு செய்யக்கூடிய தகுதித்தங்கள் ஜனநாயகத்தின் மாண்புகளை காலில் போட்டு மிதி மிதிக்கிறதை நாம் கண்ணால காண்டு கொண்டிருக்கிறோம். ஒரு பார் கவுன்சிலுடைய அசோசியேஷனுடைய சுப்ரீம் கோர்ட் பார் கவுன்சில் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் பார் கவுன்சிலுடைய கன்சல்ட் பண்ணாம, நிர்வாக குழு எக்ஸிகியூட்டிவ் கவுன்சிலை கூட்டாம, பார் கவுன்சிலுடைய அங்கீகாரத்தை பெறாமல் தன்னிச்சையாக தான் தோன்றித்தனமாக ஒரு லெட்டரை எழுதுகிறார், எழுத வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் நம்ம பார்க்கணும். அவரா எழுதல, எழுத வைக்கப்பட்டிருக்கிறார். அப்ப எழுத வைக்கப்பட்டிருக்கிறது எதுல? Article one forty three refer பண்றாங்க. ஒன் ஃபார்ட்டி த்ரீ என்னது? ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ ஒரு பிரசிடென்ட் அவர்கள் ஒரு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த, ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இஷ்யூவை பத்தி, ஒரு பொருளை பற்றி சுப்ரீம் கோர்ட்ல கருத்து கேட்கலாம். இல்லை என்று சொன்னால் அதனுடைய ஒப்பீனியனை வந்து அந்த கருத்தாக கேட்கலாம். இல்ல ஒரு உண்மை, இந்த இது உண்மையா இது பொய்யா, இந்த சம்பவம் நடந்தது உண்மையா இல்ல பொய்யா, இல்ல இந்த இந்த ஒரு ஈவெண்ட் இல்லைன்னா வந்து ஒரு பொருள் இது உண்மையா உண்மையா பொய்யா என்பதை பற்றி சுப்ரீம் கோர்ட்ல கருத்து கேட்கலாம். சுப்ரீம் கோர்ட் அதுக்கு தனது ஒப்பீனியனை கொடுக்கலாம். But it is not binding on the Supreme Court or it is not binding.
இல்லை, அவங்களும் அதான் அவங்களும் அதானே சொல்றாங்க, கருத்து கேட்கணும், கருத்து கேட்கும் வரைக்கும் இதை வந்து வெளியிடக்கூடாது, தீர்ப்பை ஒத்தி வைக்கணும்னு தானே சொல்றாங்க.
அது வரைக்கும் வச்சு அது வரைக்கும் எலெக்ஷன் நடத்தி முடிச்சிடலாம், அது வரைக்கும் எலெக்ஷன் நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கவனிக்கிறாங்க. ஆனா இதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு எப்படி bjp அரசு தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி ஒட்டுமொத்த இந்தியாவை கடந்த பத்தாண்டுகளில் வளர்ச்சி பாதைக்கு, அதாவது டெவலப்மெண்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு செலவழித்த தொகை இருபது லட்சம் கோடி. ஆனால் இவர் குரோனி கேபிட்டலிஸ்ட், அதாவது modi க்கு நெருக்கமான கார்பரேட் கம்பெனிகளுக்கு, இந்த நாட்டை ஏமாற்றி சென்ற கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுத்த தொகை மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் கோடி. எப்படி? ஏர்போர்ட் கட்டினது, ரோடு போட்டது, பாலம் கட்டினது, வந்தே பாரத் ரயில் விட்டது, ஏர்போர்ட்டு கட்டினது, ஷிப் போர்ட்டு கட்டினது, அந்த பாரத் மாலா திட்டத்துல ஷிப் போர்ட்ஸ் கப்பல் துறைமுகங்கள் கட்டினது, இதுக்கு செலவழித்த தொகை, ஜல்ஜீவன் திட்டத்துக்கு செலவழித்த தொகை, ஸ்வச் பாரத் திட்டத்துக்கு செலவழித்த தொகை, வீடு கட்டும் திட்டத்திற்கு செலவழித்த தொகை, இப்படி இருபது லட்சம் கோடி தான் செலவழிச்சிருக்காங்க. கடன் வாங்கினது எவ்வளவு? நூத்தி இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி இருபது லட்சம் கோடி இதுல செலவழிச்சிட்டு இருபத்தஞ்சு லட்சம் கோடிய தனது குஜராத்தி கார்பரேட் கம்பெனிகளுக்கு தள்ளுபடி செய்தவர் இந்த modi. அப்ப இது எல்லாமே இந்த நாட்டை ஏமாற்றி சென்ற நிறுவனங்கள் வந்து இவர் எவ்வளவு பணம் bjp க்கு வாங்கியிருக்கிறார் என்ற தகிடு திட்டங்கள் வெளியே வந்துவிட்டால் அதன் காரணமாக bjp ஊழலற்ற கட்சி, ஊழல் செய்யாத கட்சி என்று இவர்கள் கட்டமைத்த பிம்பம் நொறுங்கிவிடும் என்று இவர்களுக்கு பயம். அந்த பயத்திற்காகத்தான் கடைசியில குடியரசுத் தலைவரை வைத்தாவது இந்த தீர்ப்பை தள்ளி போடப்பட்டு தள்ளி போட்டு விடலாமா, இதை வெளிவிடாமல் செய்து விடலாமா, இதற்கு என்ன காரணங்கள் சொல்லி நாம் இதை வெளியிடாமல் செய்வதற்கு என்ன காரணங்களை அடுக்குவது என்று காரண காரியங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது இந்த பாசிச அரசு. இது ஜனநாயக அரசு அல்ல, இது ஒரு பாசிச அரசு என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் திரு modi அவர்கள். எனவே இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த அரசினுடைய நடவடிக்கைகள் சந்தேகத்துக்கு உருவாக்குகிறது. இந்த அரசு நேர்மையான தேர்தல் நடத்துவதற்கு இந்த அரசு வழிவகுக்குமா என்பது மிகப்பெரிய சந்தேகம். எனவே சுப்ரீம் கோர்ட் இப்படிப்பட்ட ஒரு சந்தேக மேகங்களோடு, பல்வேறு சந்தேக மேகங்களோடு, அதாவது எலெக்ஷன் கமிஷனரை மாத்துறாங்க, எலெக்ஷன் கமிஷனர் ரிசைன் பண்ணி ஓட வைக்கிறாங்க, புதுசா தனக்கு கீழே வேலை வாய்த்த ரெண்டு அடிமைகளை வைத்து எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கிறார்கள். இவிஎம் தயாரிக்கக்கூடிய பெல்லு கம்பெனிக்கு நாலு bjp டைரக்டரை போடுறாங்க. ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேர் என்று சொல்லி அந்த மிஷின் ரிப்பேரான மிஷின்ல தான் புது சாஃப்ட்வேரை லோட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட லோட் பண்ணி தனக்கு ஏற்ற அந்த நானூறு தொகுதிகளை மேனிப்புலேட் பண்ணுவதற்கு, இவிஎம் மூலமாக மேனிப்புலேட் பண்ணுவதற்கு அனைத்து வாய்ப்புகளையும் தேடி அலைகிறார்கள். இப்படி நடத்தக்கூடிய தேர்தல் எப்படி ஒரு நியாயமான தேர்தலாக இருக்கும்? இதற்கு இது இவர்கள் செய்வது அனைத்தையும் சரி என்று சொல்வதற்கு கோடி மீடியாக்கள் சர்வேக்களை எடுத்து தினந்தோறும் ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கிறது. ஒரு நான்கு ஸ்டேட்டை தவிர மற்ற ஸ்டேட் எல்லாம் bjp தான் ஜெயிக்கும் என்ற ஒரு ஒரு பெர்செப்ஷனை, ஒரு bjp ஜெயிக்கும் என்ற பிம்பத்தை கட்டமைப்பதற்கு அனைத்து வழிகளிலும் இவர்கள் செய்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம். இந்தியாவின் தேர்தல் ஜனநாயகத்தை, ஒரு ஜனநாயகத்தின் மாண்புகளை குலைப்பதற்கு செய்யக்கூடிய சதித்திட்டமாக அதை செயல்படுத்தக்கூடிய இடத்திலே இந்த பிரதமரும் உள்துறை அமைச்சர் அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நினைத்துக் பொழுது இந்த தேர்தல் நியாயமாக நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் நினைக்கிறேன். இதற்கு சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இந்த தேர்தல் இவிஎம் மூலமாக நடத்தப்படக்கூடாது என்ற உத்தரவை அவர்கள் போட்டால் ஒழிய இந்த தேர்தல் நியாயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
பிடிஆர் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது sbi வங்கி உச்சநீதிமன்றத்தில் மூணு மாத காலம் அவகாசம் கேட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு முப்பதே மணி நேரத்தில் இந்த தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைச்சிட்டாங்க. இப்படி ஒரு மாறுபட்ட விஷயங்களை பண்ணதுக்காக அவங்க மீது வந்து உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கணும் sbi வங்கி அதிகாரிகள் மீது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா அது வந்து அவர் பிடிஆர் சொன்னதுல நூற்றுக்கு நூறு உண்மை. கிட்டத்தட்ட பதிமூன்றரை கோடி மக்களது வரிப்பணம் இந்த எலக்ட்ரல் பாண்டை இஷ்யூ பண்றதுக்கு கமிஷன், எலக்ட்ரல் பாண்டுக்கான கமிஷன், எலக்ட்ரல் பாண்டை வந்து பிரிண்டிங் பண்றதுக்கு, எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை ஐடி சிஸ்டம் மூலமாக கம்ப்யூட்டரைஸ் பண்ணுவதற்கு பதிமூன்றரை கோடியை மக்களது வரிப்பணத்தை செலவிட்டு விட்டு நாங்கள் அடுத்த மூன்று மாதங்களுக்கு தரமாட்டோம் என்று சொல்லி பிடிவாதம் பிடித்த sbi சேர்மன் முதலில் கண்டிப்பாக தூக்கி எறியப்பட வேண்டும், நீக்கப்பட வேண்டும், டிஸ்மிஸ் பண்ணப்பட வேண்டும். எஸ்பிஐனுடைய மேனேஜிங் டைரக்டர் இந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். electoral bonds இஷ்யூ பண்ணக்கூடிய ஜெனரல் மேனேஜரா இருக்கட்டும், இல்ல அதுக்குரிய அதிகாரியாக இருக்கட்டும், அந்த அதிகாரியும் இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவு மூலமாக அவர்கள் அகற்றப்பட வேண்டும். இப்படிப்பட்ட அதிகாரிகள் இனிமேல் ஆளுகின்ற அரசுக்கு ஜால்ரா போடக்கூடியவர்களாக தங்களது பொறுப்பை, பதவியை, அதிகாரத்தை ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் அற்ப ஆசைகளுக்கு, தேர்தல் ஆசைகளுக்கு, சுயநலத்திற்கு பலி கொடுத்தால் அவர்கள் இந்தியாவை பலி கொடுத்ததாக அர்த்தம் என்ற வகையில் இவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைத்தால்தான் இனிமேல் ஒரு அதிகாரி, ஒரு ப்ரொஃபஷனல் கவர்மெண்ட் அபிஷியல் இப்படிப்பட்ட தவறுகளை செய்வதற்கு பயப்பட பயப்பட வேண்டும் என்ற நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். இதில் சுப்ரீம் கோர்ட் பின்வாங்கக்கூடாது. சுப்ரீம் கோர்ட் கடுமையாக உத்தரவை இட வேண்டும் என்றுதான் ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இந்த இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றத்தை ஒரு sbi வங்கி, ஒரு உலக அளவிலே இந்தியாவை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு வங்கி, பல்வேறு திறமையான அதிகாரிகள், sbi வங்கி மேலாளர்கள், branch manager, zonal manager, managing சிஎம்டியாக இருந்த இந்த sbi வங்கி இன்றைக்கு சேர்மன் bjp யால் பதவிக்கு வந்த பொலிட்டிக்கல் அப்பாயிண்டி சேர்மனால் இன்றைக்கு கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறது, அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு அது ஒரு sbi வங்கி என்ற வங்கி எள்ளி நகையாடக்கூடிய சூழலில் இன்றைக்கு இருக்கிறது. எனவே அந்த வங்கி உண்மையிலேயே அந்த வங்கியினுடைய இந்த எலக்ட்ரல் பாண்ட் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளும் இம்மீடியட்டாக பதவியிலிருந்து தூக்கப்பட வேண்டும். அப்பதான் இனிமேல் உங்க தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து வரக்கூடிய அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் ஒழுங்காக செயல்படுவார்கள். இதை சுப்ரீம் கோர்ட் செய்யணும்.
கண்டிப்பாக சார். நாளைக்கு பல்வேறு வழக்குகளில் உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடை எடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.